Hey hi hello friends, welcome to Karthikhollywood. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி உங்களுக்காக எந்த மாதிரி மூவி நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னா ஒரு செம்மையான ஜாம்பி மூவி தான் கொண்டு வந்திருக்கேன். இந்த படத்தோட நேம் பார்த்தீங்கன்னா த ரிசர்ட். 2015 இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. ஒரு தீவில் ஜாம்பி எல்லாத்தையுமே பிடிச்சி வச்சு மனுஷங்க கிட்ட காசு வாங்கிட்டு அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டு அந்த ஜாம்பி எல்லாமே இவங்க இஷ்டம் போல கொலை பண்ணலாம். அது மாதிரி ஒரு குரூப்பை கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் அந்த ஜாம்பி எல்லாமே ரிலீஸ் ஆயிடுது. அப்புறம் அவங்க எல்லாமே அங்கே மாட்டிக்கிறாங்க. அதுங்க கிட்ட இருந்து எப்படி பிளான் பண்ணி யாரெல்லாம் கடைசியில் உயிரோட தப்பிக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த படம். ஓகே கைஸ், நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பாருன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டான மூவியோட அப்படிலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. சரி வாங்க நம்ம படத்தை ஸ்டார்ட் பண்ணலாம். படத்தோட ஸ்டார்டிங் சீன்லேயே ஒரு நியூஸ் சேனல் வந்து மைக்கு கேமரான்னு எல்லாத்தையுமே எடுத்துட்டு ஒரு மலை மேலே ஒரு நியூஸ் ஒன்று வீடியோ எடுக்கிறதுக்காக போகிறாங்க. அந்த நியூஸ் சேனலில் ரிப்போர்ட்டராக இருக்கிறவன் நம்ம எடுக்க போகிற நியூஸ் தான் இப்போ பெரிய நியூஸ், அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம சேனல் தான் ட்ரெண்டிங்கில் இருக்கு அப்படின்னு அவங்களோட டீம் மெம்பர் கிட்ட ஃபோனில் சொல்லிட்டு போயிட்டு இருக்கா. ஒரு மலை மேலே ஏறி அவங்களோட கேமரா எல்லாமே ஆன் பண்ணி நியூஸை எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த மலைக்கு பின்னாடி அங்கே தூரத்தில் இருக்கிற தீவு தான் த ரெசர்ட் தீவு. 8 வருஷத்துக்கு முன்னாடி மனுஷங்க எல்லாமே ஜாம்பியா மாறி அவங்கள கடைசியில போன இடம் தான் அந்த ரெசர்ட் தீவு. அதுல பாத்தீங்கன்னா 2 மில்லியன் பீப்புள் இறந்தும் போயிருக்காங்க. ஆனா இப்போ பாத்தீங்கன்னா அந்த தீவுல அந்த ஜாம்பிஸ் எல்லாமே பிடிச்சி அது எல்லாத்தையுமே கொலையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த தீவுக்கெல்லாம் டூரிஸ்டா போய் இடத்தெல்லாம் சுத்தி பார்ப்பாங்க. ஆனா இப்பெல்லாம் அதையெல்லாம் கொலை பண்றதுக்காகவே அங்க போறாங்க அப்படின்னு எல்லா நியூஸ் சேனல்லையுமே அந்த தீவை பத்தி தான் சொல்லிட்டு இருக்கானுங்க. 7 வருஷம் ஆகி இந்த நகரத்துல இருந்த கட்டடம் எல்லாமே கட்டி நகரத்தெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணியிருக்காங்க. ஆனா அந்த ரெசர்ட் தீவோட ஓனர் கிட்ட கேட்கிறப்ப அங்க எல்லாமே நல்லா தான் போயிட்டு இருக்கு, அதுல இன்சார்ஜா இருக்கிறவங்க எல்லாமே நல்லா பாத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. அந்த தீவுல இன்சார்ஜா இருக்கிற லேடி அவங்களோட போட்டோ மட்டும்தான் இருக்கு, அவங்க எந்த இன்டர்வியூமே எந்த நியூஸுமே கொடுக்கறதே இல்லையே அப்படிங்கிறாங்க. இந்த நியூஸ் சேனல் மலை மேல இருந்து நியூஸை பேசிக்கிட்டு இருக்கிறப்ப வானத்துல ராணுவ ஜெட்டெல்லாம் அந்த தீவுக்கு போயிட்டு இருக்குது. அதுக்கப்புறமா நம்ம படத்தோட ஹீரோனியை காட்டுறாங்க. அவங்க பேர் மெலனி. பேஸ்பால் விளையாடுற இடத்துல அவங்க கையில அந்த ரெசார்ட்டோட டிக்கெட்டை வச்சுக்கிட்டு எதையோ யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப அந்த இடத்துல வேலை செய்யறவ, நீ எப்பவுமே இருட்டிலே இருக்காத, எந்த கவலையா இருந்தாலுமே வெளிச்சத்துக்கு வா அப்படிங்கிறா. அவளும் சரி ஓகேன்ட்டு அங்கிருந்து கிளம்பிடுறா. அப்புறமா மெலனியோட பாய் ஃப்ரெண்டு லூயஸை காட்டுறாங்க. என்ன சொல்ற, சீரியஸா ரெசார்ட்ல இருக்கியா? ஆமா, குரூப்ல ஷேர் பண்ணாங்க, இந்த டிக்கெட் எனக்கு கிடைச்சதுங்கிறா. அது எனக்கு சரின்னு படுது, அதை நான் கடந்து வரலன்னா அப்புறம் நான் வாழ்றதே வேஸ்ட்டு, நீயும் என்ன மாதிரி மெண்டலை விட்டுட்டு வேற யாராச்சும் தேடி போயிருவ அப்படிங்கிறா. அந்த மாதிரிலாம் பேசாத, எப்பவுமே நான் உன் கூட இருப்பேன், என்னன்னாலும் சரி, எனக்கு தெரிஞ்சு அங்க வார் நடந்துட்டு இருக்கு, நம்ம இப்ப போவேணாம் அப்படிங்கிறான். சரி ஓகேன்னு ரெண்டு பேருமே கிஸ் பண்ணிக்கிறாங்க. அண்ட் அவ சொல்றா, உனக்கு தான் இந்த மாதிரி விஷயம் எல்லாம் பிடிக்கும்ல அப்படிங்கிறான். அதெல்லாம் விடு, நம்ம பிச்சு உதறிடலாம் அப்படின்னு லூயஸ் சொல்றான். மெலினா தூங்கிட்டு இருக்கிறப்ப திடீர்னு எந்திரிச்சுக்கிறா. சாரி, நான் எப்படி இதெல்லாம் கடந்து வருவேனே தெரியல, அதெல்லாமே விட்டு தள்ளு, நான் எப்பவுமே நம்மளோட எதிர்காலத்தை தான் பார்த்துட்டு இருக்கேன் அப்படிங்கிறான். கண் இல்லாத ஃபியூச்சர் தான் எப்பவுமே எனக்கு பிடிக்கும் அப்படின்னு லூயஸ் சொல்றான். அவங்களையெல்லாம் கொல்றதை நீ எப்படி பாக்குற அப்படின்னு மெலினா கேக்குறா.
அவங்களெல்லாம் ஒரு டிஃபென்ஸ்க்காக நம்ம கொல்றோம் அப்படின்னு லூயஸ் சொல்றான். நம்ம அப்படி பண்றதெல்லாம் தான் கரெக்டான ஒரே வழி அப்படிங்கிறான். மெலனியோட அப்பா சாகிறதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ எடுத்திருக்காரு. அந்த வீடியோவை பார்க்கறான். அவர் பார்த்தீங்கன்னா சோல்ஜரா இருந்திருக்காரு. மெலனி, நீ இதை பார்க்குறப்ப நான் உயிரோட இருக்க மாட்டேன், ஆனா நீ சேஃபா இருக்கிறேன்னு நான் நம்புறேன். மக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா மாறிக்கிட்டே இருக்காங்க, நீயும் அவங்களோட ஒன்னாயிரணும். எந்த சூழ்நிலையுமே நீ முயற்சி பண்றதை விட்டு தராத, நல்ல ஸ்ட்ராங்கான பொண்ணா மாறு அப்படின்னு அவங்க அப்பா சொல்றாரு. அண்ட் அதுக்கப்புறமா மெலனியும் லூயஸும் அந்த ரிசார்ட்டுக்கு போறதுக்காக கிளம்பி போறாங்க. அவங்க ரெண்டு பேர்த்தையும் welcome பண்றதுக்கு அந்த கப்பல்ல வேலை செய்யற ஒருத்தி வரா. இன்னும் கொஞ்ச நேரத்துல கப்பலை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க, நீங்க உள்ள போய் என்ஜாய் பண்ணுங்க அப்படிங்கிறா. அப்ப மெலனி சொல்லிட்டு வரா, thanks நீ எனக்காக என் கூட வர்றதுக்கு, இது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும் அப்படிங்கிறா. ஓகே, எனக்கும் இதெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிறான். அதுக்கப்புறமா ரெண்டு கிறுக்கணுங்களை காமிக்கிறானுங்க. ஒரு ஸ்பைக் மண்டையனும் ஒரு கண்ணாடிக்காரனையும். சில பிசினஸ் பண்ற ஆட்கள் எல்லாமே அங்க வரானுங்க. அந்த ரெசார்ட்டை பார்த்தீங்கன்னா அதுல லாபம் நமக்கு அதிகமாக வருது, முதலீடே நம்ம கம்மியாக தான் போடுறோம், ஆனால் லாபம் நமக்கு அதிகமாக வருது. இது மாதிரி இன்னொரு ரிசர்ட் ஆரம்பிக்கணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கானுங்க. அந்த ஸ்பைக் மண்டையன் எல்லாமே கெல்டு கட்டையா இருக்கே, நமக்கேற்ற ஆள் யாருமே இல்லையே அப்படின்னு இருக்கிறப்ப அவனோட ஃப்ரெண்டு ஒரு பொண்ணை பார்க்கறான். மச்சான் இவளுக்காக கிட்னியே கொடுக்கலாம்டா, என்னடா சொல்ற, உன் கிட்னி இல்ல மச்சான் என் கிட்னி அப்படிங்கிறான். ரெண்டுமே ஒண்ணுதான்டா அப்படின்ட்டு அவனுங்க பேசிட்டு போயிடுறானுங்க. அப்புறம் அந்த பொண்ணை காமிக்கிறாங்க. அங்க வேலை செஞ்சுட்டு இருந்தவன் அவகிட்ட கேட்கறான், நீங்க என்ன தனியாவா போறீங்க? ஆமா நான் தனியா தான் போறேன், டிக்கெட்டும் நான் தனியா தான் எடுத்தேன், வந்ததும் நான் தனியா தான் வந்தேன், அண்ட் போறதும் நான் தனியா தான் போறேன், எனக்கு ஜோடி எல்லாம் யாருமே இல்லப்பா அப்படிங்கிறா. ஓகே மேம், நீங்க உங்க கோபத்தை குறைக்கிறதுக்கு சரியான இடத்துக்கு தான் போயிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறான். ஓகே நானும் அதை தான் எதிர்பார்க்கறேன் அப்படிங்கிறா. இவளுக்கு பின்னாடி லூயஸும் மெலினாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப பக்கத்துல இருக்கிற டோர் கிட்ட ஒரு பொண்ணு பொம்மையை வச்சு விளாண்டுகிட்டு இருக்கா. மெலினா போய் அந்த பொண்ணோட விளாண்டு இருக்கிறப்ப அந்த பொண்ணோட அம்மா வந்து அவளை கூட்டிட்டு போயிடுறா. அந்த பொண்ணும் பாய் சொல்லிட்டு போறா. மெலினா வந்து லூயிஸ் கிட்ட சொல்லிட்டு இருக்கா, இது இன்னும் பெரிய ப்ராப்ளமா இருக்குன்னு என்னால நம்பவே முடியல, அவங்களுக்கெல்லாம் இப்பயாச்சும் ஹெல்ப் கிடைக்குது அப்படின்னு லூயிஸ் சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்ப அங்க வேலை செய்யற ஒருத்தி வந்து எல்லாருமே என் பின்னாடியே வாங்கன்னு அங்க இருக்கிறவங்க எல்லாத்தையுமே கூட்டிட்டு போறா. அப்புறம் அந்த ஸ்பைக்கு மண்டைய மெலினா, லூயஸ், அந்த தனியா வந்த பொண்ணு, இவங்க எல்லாருமே ஒரு போட்ல அந்த தீவுக்கு போறாங்க. இவங்கெல்லாம் அந்த தீவுக்கு போனதும் எல்லாத்தையுமே தனித்தனியா பிக்கப் பண்றதுக்கு ஜீப்பெல்லாம் நின்று இருக்குது. ஒவ்வொரு ஜீப்லயுமே அவங்களுக்கு பிடிச்சவங்களோட போய் உட்காந்துக்கிறாங்க. அப்பதான் அந்த இடத்துக்கு இன்னொருத்தர் வராரு. அவர் பேர் தான் ஆர்ச்சர். அவர் தான் இந்த படத்துல நிறைய சம்பவம் பண்ணியிருப்பாரு. அவரும் பாத்தீங்கன்னா அந்த தனியா வந்த பொண்ணு ஒரு ஜீப்ல ஏறி இருப்பா. அந்த ஜீப்ல போய் அவர் ஏறி உட்காந்துருவாரு. மெலினா வந்து அவர் ஏறதை பாத்துக்கிட்டே இருக்கா. அப்புறம் ஜீப்பை ஸ்டார்ட் பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்ப ஆரம்பிச்சிடறாங்க. போறப்ப அந்த தீவையே காட்டுறாங்க. அந்த ரெசார்ட்டே பாதி தீவுக்கு இருக்கு. அப்புறம் எல்லாருமே அந்த ரெசார்ட்டுக்கு போயிடுறாங்க. எல்லாத்தையும் கூட்டிட்டு போறதுக்கு தனித்தனியா கைடெல்லாம் இருக்காங்க. மெலினாக்கு லூயஸ்க்கு ஒரு ரூம் கொடுத்துட்றாங்க. சார் வந்த கெஸ்ட்டுங்க எல்லாத்துக்குமே இன்னைக்கு நைட் பார்ட்டி இருக்கு, அதில் மறக்காம கலந்துக்கோங்க, உங்களுக்கு ஏதாச்சும் உதவி தேவைப்பட்டாலுமே எங்களை கூப்பிடுங்க, நாங்கள் வந்துருவோம் அப்படி அந்த கைடு சொல்லிக்கிட்டு இருக்கிறப்ப மெலினா போய் அந்த ஸ்விம்மிங் பூல்ல பார்த்துக்கிட்டு இருக்கா. அப்புறம் சார் உங்களுக்கு சீக்கிரமாவே ஓரியன்டேஷன் டெஸ்ட் எல்லாம் ஆரம்பிச்சிருவாங்கிறான். மெலினா என்னது ஓரியன்டேஷன் அப்படின்னு கேட்கறா. அதுக்கப்புறமா அந்த கண்ணாடி போட்டு ஒருத்தன் வந்தான்ல கைஸ், அவன் கண்ணை வச்சு சுட்டுக்கிட்டு இருக்கான். அந்த ஸ்பைக் மண்டையை வந்து என்னடா உனக்கு சுடவே தெரியல அப்படின்ட்டு இப்ப நான் சுடுறேன் பாரு அப்படின்னு அவன் சுட்டு காமிக்கிறான். ஓரியன்டேஷன் அப்படிங்கிறது கண்ணெல்லாம் எப்படி பிடிக்கணும், அதை எப்படி சுடணும் அப்படின்னு இவங்களுக்கு பிராக்டிஸ் கொடுக்குற ஒரு செக்ஷன். அப்புறம் அங்க சில பேர் கண்ணெல்லாம் வச்சு சுட்டு பிராக்டிஸ் பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. அடுத்த ஆளுங்கெல்லாம் வாங்க அப்படின்னு கூப்பிடுறப்பதான் மெலினாவும் லூயஸ் அப்புறம் மத்தவங்க எல்லாம் வராங்க.
மெலினா கண்ணாடியும் காதுல ஹெட்செட்டும் போட்டு சுடுறதுக்கு ரெடி ஆகிறப்ப அந்த இன்சார்ஜ் வந்து மேம் உங்களுக்கு ஏதாச்சும் ஹெல்ப் தேவைப்படுதா அப்படின்னு கேட்கறான். லூயிஸ் வந்து இல்ல எங்களுக்கு எந்த உதவியும் வேணாம் அப்படிங்கிறான். ஓகே சார் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா? ஆ இருக்கு வாரல அப்படின்னு சொல்றான். ஓ அப்ப என் உதவி உங்களுக்கு தேவைப்படாது, என் வேலை ஈஸியாச்சு அப்படின்ட்டு அவன் அங்கிருந்து கிளம்பிடுறான். அண்ட் அதுக்கப்புறம் லூயிஸ் வந்து மெலினாக்கு எப்படி சுடணும்னு சொல்லித்தரான். மெலினா பாத்தீங்கன்னா குறியெல்லாம் தப்பா சுட்டுக்கிட்டு இருக்கா. எப்படி என்னோட குறி அப்படின்ட்டு ரெண்டு பேருமே சிரிச்சுக்கிறாங்க. லூயிஸ் போனதும் மெலினா தனியா சுட்டு பாக்குறா. அதுக்கப்புறமா நைட்டு பார்ட்டியே ஆரம்பிக்கிறாங்க. அந்த பார்ட்டியில நிறைய பேர் கலந்துருக்காங்க. எல்லாத்தையுமே காட்டுறாங்க. அப்ப பாத்தீங்கன்னா தனியா ஒரு பொண்ணு வந்தா இல்ல கைஸ், அவ மட்டும் அந்த பார்ட்டியில இருந்து எந்திரிச்சு போயிடுறா. அந்த ரிசார்ட்டோட இன்சார்ஜான மேலரி மில்டனை இப்பதான் காமிக்கிறாங்க. அங்க இருக்கிற எல்லாருமே கை தட்டி அவளை வரவேற்கிறாங்க. மைக்கில வந்து பேசுறா. 200 கோடி பேர் மக்கள் இறந்துட்டாங்க, உலகமே அழியிற கட்டத்தில் இருந்தது, அதுக்கெல்லாமே காரணம் அந்த வைரஸ் தான். உங்களோட ஃபேண்டசி ஆசை எல்லாமே இங்க நீங்க நிறைவேற்றிக்கலாம், இங்க ஒரு சின்ன உலகத்தையே நாங்க உருவாக்கி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றா. அப்ப இங்க தனியா வந்து சாண்டி பொண்ணை காமிக்கிறாங்க. அவ யாருக்குமே தெரியாம ஏதோ ஒண்ணு உள்ள தேடி போயிட்டு இருக்கா. ஒரு கார்டை வச்சு அங்க இருக்கிற ஆக்சஸ் எல்லாமே ஈஸியா ஓபன் பண்ணி டோரை திறந்து உள்ள போறா. உங்களோட ஆசை கோபம் எல்லாத்தையுமே நீங்க இங்க நிறைவேற்றிக்கலாம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறப்ப அவளோட பின்னாடியே ஒரு ஜாம்பியை கூட்டிட்டு வராங்க. அங்க வந்தவனுங்க எல்லாமே அந்த ஜாம்பியை பார்த்து கிண்டல் பண்ணி சிரிச்சுக்கிட்டு இருக்கானுங்க. லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், உங்களோட ஆசைக்கு எல்லாமே இந்த ஜாம்பியை வச்சு நிறைவேற்றிக்கோங்க, இது எல்லாம் பழிவாங்க இருக்கு, நமக்கு இதுதான் சரியான வாய்ப்பு அப்படின்னு சொல்றா. அவங்க எல்லாருமே அங்கிருந்து கத்துறானுங்க. இந்த சாண்டி பாத்தீங்கன்னா மெயின் ரூம்க்கே போய் அவ கையில ஒரு கோடை வேற எழுதி வச்சிருக்கா. அங்க இருக்கிற சிஸ்டம்ல அது எல்லாத்தையுமே ஆட் பண்ணி அதுல இருக்கிற ஃபுல் டாக்குமெண்ட்ஸ் ஃபைல் எல்லாத்தையுமே வேற எங்கேயோ சென்ட் பண்ணி விட்டுக்கிட்டு இருக்கா. அப்படி அவ சென்ட் பண்ணி முடிச்சுட்டு வெளியே வரப்ப ஆர்ச்சர் அவளா பாத்துறாரு. அண்ட் அதுக்கப்புறமா காலையில விடிஞ்சிருது. லூயிஸ் வந்து ஸ்விம்மிங் பூல்ல குளிச்சுக்கிட்டு இருக்கா. மெலனி அதை பாத்துக்கிட்டு இருக்கா. அப்போ பக்கத்துல ஏதோ ஒரு சவுண்டு கேக்குது. என்ன சத்தம் அது அப்படின்ட்டு போய் பாக்குறா. அந்த ஜாம்பியை பிடிச்சி இழுத்துட்டு போறாங்க. அந்த ஜாம்பி இவளையே பாத்துட்டு போகுது. இவளும் அந்த ஜாம்பியவே பாத்துக்கிட்டு இருக்கா. அப்புறம் எங்க சிஸ்டம்க்கு இன்சார்ஜா இருக்கிறவனை காமிக்கிறாங்க. பக்கத்துல இருக்கிறவன் நீ இதை போய் மேம் கிட்ட சொல்லிடு அப்படிங்கிறான். இல்ல இதெல்லாம் சொல்லாத, இதெல்லாம் சின்ன பிரச்சனை தான், இன்னைக்கு மட்டும் நீ எப்படியோ மேடமை சமாளிச்சிரு, நைட்டு நான் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிடுறேன் அப்படிங்கிறான். பேஸ்மெண்ட்டை காமிக்கிறாங்க. கெஸ்ட் எல்லாத்தையுமே கூட்டிட்டு போறதுக்கு கார் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. மெலினாவும் லூயஸும் வராங்க. அவங்க ரெண்டு பேர்த்தையும் கூட்டிட்டு போறதுக்கு ஒரு கைடும் இருக்கான். அவங்க ரெண்டு பேரும் காருக்குள்ள ஏறி உட்காந்துக்கிறாங்க. ஜாண்டி வந்து போகிறதுக்காக ரெடி ஆயிட்டு இருக்கா. அங்க அந்த ஸ்பைக் மண்டையும் கண்ணாடிக்காரனும் வந்து அவளை கரெக்ட் பண்ண பாக்குறானுங்க. அப்பதான் ஆர்ச்சரையும் காமிக்கிறாங்க. அவர் பேக் எடுத்துட்டு நடந்து வந்துட்டு இருக்காரு. ஜாண்டி வந்து மெலினா ஏறினா அதே கார்ல ஏறிடுறா. இவனுங்க ஜாண்டி பின்னாடியே ஏறிக்கிறானுங்க. அப்புறம் அந்த கைடு வந்து நீங்க தான் ஆர்ச்சரா அப்படிங்கிற. ஆமா நான் தான் ஆர்ச்சர்ன்ட்டு அவர் முன்னாடி ஏறிக்கிறாரு. அப்புறம் அவங்க கூட கைடா வர்றவனும் உள்ள ஏறிட்டு நான் தான் உங்களோட கைடு, உங்க கூட ஃபுல்லா நான் தான் இருக்க போறேன், ட்ரிப்பை என்ஜாய் பண்ண தயாரா இருக்கீங்களா அப்படிங்கிறான். வில்டன் அங்க வந்து ஓகே நம்ம ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறான். எல்லாத்தோட காரையும் ஸ்டார்ட் பண்றாங்க. கதவும் அங்க திறக்கிறாங்க. காரை எடுத்துட்டு எல்லாருமே வெளியே கிளம்புறாங்க. அப்ப அந்த ஜாம்பி கீழே இருந்துட்டு இவங்களே பாக்குது. மெலினாவும் மேல இருந்து அந்த ஜாம்பியவே பாக்குறா. அண்ட் அதுக்கப்புறமா சிஸ்டம்ல ஏதோ ஒரு ப்ராப்ளம் ஆகுது. அலாரம் எல்லாம் நிக்கவே மாட்டேது, கதவும் க்ளோஸ் ஆக மாட்டேது. அப்புறம் அந்த அலாரத்தை எல்லாமே நிறுத்திடுறான். டோரையும் க்ளோஸ் பண்ணிடுறான். எதுக்காக இப்படி நடக்குது அப்படின்னு மில்டன் கேக்குறான். தெரியல, காலையில இருந்து சிஸ்டம்லாம் ஸ்லோவா இருக்கு அப்படிங்கிறான். யோசிக்கிறதுக்காக உனக்கு சம்பளம் கொடுக்கல, இது எல்லாத்தையுமே டக்குன்னு சரி பண்ணு அப்படின்ட்டு அவ அங்கிருந்து போயிடுறான். எல்லா வண்டியும் ஒட்டுக்கா போயிட்டு இருக்கிறப்ப ஒரு எல்லையில எல்லா வண்டியும் தனித்தனியா பிரிஞ்சிருதுங்க.
இவங்க வண்டியில போய்கிட்டு இருக்கிறப்ப ரூல் எல்லாம் சொல்றாங்க, நீங்க ஜாம்பியை பார்த்தா தலையில தான் ஃபர்ஸ்ட் சுடணும்னு. ஜாண்டி அங்க இருக்கிறது எல்லாத்தையுமே போன்ல போட்டோ எடுத்துட்டு போயிட்டு இருக்கா. அப்ப இவங்கள மாதிரி கெஸ்டா வந்தவங்க பக்கத்துல இருக்கிற பார் மேல நின்று கீழ இருக்கிற ஜாம்பியெல்லாம் சுட்டுக்கிட்டு இருக்காங்க. மெலினா அதை பார்த்துட்டு திரும்பிக்கிறா. அதுக்கப்புறமா கெஸ்டா வந்த வேற ஒருத்தவங்களை காமிக்கிறாங்க. அதுல ஒருத்தன் கன் எடுத்துட்டு போயிட்டு இருக்கான். அப்ப பாத்தீங்கன்னா ஜாம்பிஸ் எல்லாத்தையும் கட்டி போட்டு ஜன்னல் கிட்ட காமிக்கிறாங்க. அது எல்லாத்தையுமே இவன் கண்ணா பின்னான்னு சுடுறான். பாத்தீங்களா நான் எப்படி சுட்டேன் அப்படிங்கிறான். இவங்களுக்கு கைடா வந்தவன் சூப்பர் சார் அப்படின்ட்டு கை தட்டிட்டு போறான். ஒரு சீனாக்காரன் நான் போய் சுடுறேன் அப்படின்ட்டு முன்னாடி வரான். பின்னா இருக்கிறவன் இரு நான் போறேன் அப்படின்ட்டு அவன் முன்னாடி போயிடுறான். அவனுக்கு எப்படி சுடணும்னு சொல்லி தந்துடுறான். இவன் அந்த ஜாம்பியை சுட்டு பயங்கரமா என்ஜாய் பண்றான். அப்புறம் அவங்க எல்லாருமே கன் எடுத்துட்டு உள்ள நடந்து போறாங்க. ஒரு கதவுக்கு பின்னாடி ஜாம்பிஸ் எல்லாம் கட்டி போட்டு வச்சிருக்காங்க. அது எல்லாத்தையுமே கண்ணா பின்னான்னு சுடுறானுங்க. இவனுங்கெல்லாம் அதை சுட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கானுங்க. மெலினாவும் அவங்களோட வண்டியும் காமிக்கிறாங்க. அவங்க ஒரு வழியா அவங்களோட ஸ்பாட்டுக்கு வந்துடுறாங்க. அவங்க எல்லாத்தையுமே ஒரு சின்ன மலை மேல கூட்டிட்டு வந்துட்டு எல்லார் கையிலயும் கன்னெல்லாம் கொடுத்துட்றான். ஞாபகம் இருக்கட்டும், எல்லாரும் அதோட தலையில சுடுங்க, அப்பதான் அது டக்குன்னு சாகும் அப்படிங்கிறான். மெலினா அந்த மலை மேல இருந்து பாக்குறா. கீழே ஊறப்பட்ட சாம்பி இருக்கு, இங்க நான் இவ்வளோ இருக்குன்னு எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கிறா. எல்லாரும் கன்னை வாங்கிட்டு போறப்ப சாண்டி மட்டும் எனக்கு வேணாம் அப்படிங்கிறா. ஆர்ச்சர் அதை நின்று நோட் பண்ணிக்கிறாரு. இந்த சோடா புட்டி சாம்பியை பார்த்து சுடுறான், எல்லாமே மிஸ் ஆகுது. என் மானத்தையும் வாங்காதடான்ட்டு பக்கத்துல இருக்க ஸ்பைக் மட்டும் அவன் சுடுறான். அவன் சுடுறதும் மிஸ் ஆகுது. ரெண்டு பேருமே சிரிச்சுக்கிட்டு பைத்தியக்காரனுங்க கண்ணா பின்னான்னு சுடுறானுங்க. லூயிஸ் வந்து மெலினிட்ட கன்னை கொடுத்து இந்த ட்ரை பண்றியா அப்படிங்கிறான். இல்ல நீ ட்ரை பண்ணு அப்படிங்கிறா. அவன் கரெக்டா எய்ம் வச்சு ஜாம்பியோட ஹெட்லயே சுடுறான். அந்த ரெண்டு பைத்தியக்காரனுங்க இதை பார்த்துட்டு ஆச்சரியப்படுறானுங்க. மெலினாட்ட கன்னை கொடுத்து இந்தா நீ சுடு அப்படிங்கிறான். மெலினா கன்னை வாங்கிட்டு அதுக்கு குறி வைக்கிறா. மூச்சை இழுத்து விட்டுட்டு கரெக்டா எய்ம் நெத்திலேயே வச்சு சுடு அப்படிங்கிறான். அவ கரெக்டா ஹெட்டுக்கு நேரா குறி வைக்கிறா. அந்த ஜாமி நிமிந்து இவளை பாக்குது. அவ சுடுறதை நிறுத்திடுறா. என்னாச்சுன்னு கேக்குறான். இல்ல அது என்ன நிமிந்து பார்த்துச்சு சாரி அப்படிங்கிறா. இல்ல உன் தப்பு இல்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறப்ப ஆர்ச்சர் அந்த ஜாம்பியோட ஹெட்லயே சுடுறாரு. தலைவன் ஸ்னைப்பர் எடுத்துட்டு அங்க இருக்கிற ஜாம்பிக்கு எல்லாமே ஹெட்லயே சுடுறாரு. ஒரு குறி கூட மிஸ் ஆக மாட்டேங்குது. அங்க இருக்கிறவங்க எல்லாருமே பயங்கரமா ஆச்சரியப்பட்டுறானுங்க. ரெசர்ட்டை காமிக்கிறாங்க. சிஸ்டம்ல என்ன பிரச்சனைன்னு பாத்துக்கிட்டு இருக்கான். அப்ப மில்டன் வந்து என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சுதா? இல்ல தெரியல, கொஞ்சம் டைம் வேணும் அப்படிங்கிறான். சரி சீக்கிரமா சரி பண்ணு அப்படிங்கிறான். அப்புறமா இவங்களை காட்டுறாங்க. கார் எடுத்துட்டு இவங்க தங்க வேண்டிய இடத்துக்கு வந்துடுறாங்க. ஆல்ரெடி இவங்களுக்கு டென்ட் எல்லாமே போட்டு வச்சிருக்காங்க. ஆர்ச்சர் வந்து சாண்டி மேல ஒரு கண்ணு வச்சுக்கிட்டே இருக்காரு. அப்ப மெலினா சொல்றா, எனக்கு இது சரியா படல, இங்கெல்லாம் வந்து பணத்தை செலவு பண்றது, அவன் என்ன நிமிந்து பார்த்தா என்னால இதெல்லாம் பண்ண முடியாது அப்படிங்கிறா. இல்ல உன்னால முடியும், இது ஜாலியா இருக்கும், திரும்பவும் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு லூயிஸ் அங்கிருந்து போயிடுறான். ஆர்ச்சர் சாண்டிட்ட போய் ஏன் நீ எதையுமே ஷூட் பண்ணல அப்படின்னு கேக்குறாரு. கார்ல வந்ததும் கொஞ்சம் டயர்ட் ஆயிட்டேன், அதனாலதான் சுடல, இந்த வியூ பாருங்க நல்லா இருக்குல்ல அப்படிங்கிறா. ஆமா உண்மைதான் நல்லா இருக்கு அப்படின்னு இவரும் சொல்றாரு. இந்த கிறுக்கனுங்க ரெண்டு பேரும் வந்து சாண்டியை கரெக்ட் பண்ண பாக்குறாங்க. உங்களுக்கு என்ன வயசாகுது அப்படின்னு சாண்டி கேக்குறா. 16ன்னு சொல்றானுங்க. போங்கடான்ட்டு அவ டென்ட்டுக்குள்ள போயிடுறா. சூப்பர் ராமச்சா இப்பதான் லைனுக்கு வரா அப்படின்ட்டு ரெண்டு பேருமே பெருமையா நினைக்கிறானுங்க. திரும்பவும் இங்க ரெசர்ட்டை காமிக்கிறாங்க. இவனுக்கு ரெண்டு பேருமே போய் யாரோ அத்துமீறி வந்திருக்காங்க, பொய்யான ஐடி வச்சுட்டு சிஸ்டம்ல இருக்கிற டாக்குமெண்ட் ஃபைல்ஸ் எல்லாமே வேற யாருக்கோ சென்ட் பண்ணி விட்டுருக்காங்க அப்படிங்கிறானுங்க. சொல்லிக்கிட்டு இருக்கிறப்ப அங்க இருக்கிற சிஸ்டம் எல்லாமே கண்ணா பின்னான்னு கோளாறு பண்ணிக்கிட்டு இருக்கு. இருங்க இன்னும் கொஞ்ச நேரத்துல இதை சரி பண்ண பாக்குறேன் அப்படிங்கிறான். சரி டக்குன்னு பண்ணுங்கிறா. இன்னொரு கெஸ்டா வந்தானுங்களே கைஸ், அவனுங்களை காட்டுறாங்க.
ஜாம்பிஸ் எல்லாம் லாக் பண்ணிருக்க செயின் எல்லாம் லைட்டா அப்படியே ரிலீஸ் ஆகுது. அவங்க கூட வந்தவன் நீங்க போங்க, நான் ஒன் பாத்ரூம் இருந்து வரேன்ட்டு அவன் ஒன் பாத்ரூம் போயிட்டு இருக்கான். ஓப்பன் ஆன லாக் எல்லாத்தையும் திரும்பவும் க்ளோஸ் பண்ணிடுறான். ஆனா ஒரு பிரச்சனைங்கிறான். என்னாச்சு அப்படின்னு இவளும் கேக்குறா. அங்க இருக்கிற சிஸ்டம் எல்லாத்தையுமே யாரோ ஹேக் பண்ணிட்டாங்களாட்டிருக்கு. அங்க இருக்கிற டோர் எல்லாமே ஓப்பன் ஆயிருது. ஜாம்பி எல்லாம் அடைச்சு வச்சிருந்த கேட்டுமே ரிலீஸ் ஆகுது. இவன் இங்க ஒன் பாத்ரூம் இருந்துட்டு போறப்ப அந்த ஜாம்பியோட செயின் எல்லாம் ஓப்பன் ஆயிருது. ரெசார்ட்ல இருந்த ஜாம்பி எல்லாம் சிரிச்சுட்டே வெளியே வருது. ஒன் பாத்ரூம் இருந்துட்டு வெளியே நடந்து வர்றப்ப அந்த ஜாம்பி உள்ள இருந்து வெளியே வருது. இவங்களுக்கு கைடா வந்தவன் எல்லாருமே வண்டியில ஏறுங்கன்னு சொல்லிட்டு அந்த ஜாம்பியை நெத்திலேயே சுட்டுறான். அப்ப அவனுங்களுக்கு பின்னாடி வந்து ஒரு ஜாம்பியை ஒருத்தனை கடிச்சு உள்ள இழுத்துட்டு போயிருது. எல்லாருமே டக்குன்னு வண்டிக்குள்ள ஏறுறானுங்க. இங்க ரெசார்ட்ல அடைச்சு வச்சிருந்த ஜாம்பிஸோட லாக் எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா ஓப்பன் ஆயிருது. வில்டன் நீ போய் கவனி அப்படின்ட்டு அங்க ஆள் அனுப்பிச்சுடுறா. ஆனா ஜாம்பிஸ் எல்லாம் வெளியே எல்லா பக்கமுமே வந்துருதுங்க. அங்க இருக்கிற மனுஷங்க எல்லாத்தையுமே கடிக்க ஆரம்பிச்சிருதுங்க. எல்லாருமே அலறி அடிச்சுட்டு ஓடுறானுங்க. சிஸ்டம்ல உட்காந்துக்கிட்டு இருந்தவன் என்னால இப்ப எதுவுமே பண்ண முடியாது, என் ஆளை விடுங்க அப்படின்ட்டு அவன் அங்கிருந்து ஓட ஆரம்பிச்சிடறான். அவன் வெளியே ஓடுறப்ப ஜாம்பிஸ் எல்லாமே உள்ள வந்துருதுங்க. அவனையெல்லாம் கடிச்சிருது. உள்ள இருக்கிற எல்லாத்தையுமே அதுங்க கடிக்க ஆரம்பிச்சிருதுங்க. வில்டன் அதை பார்த்து ஒளிஞ்சுக்கிறா. அப்போ ஒரு ஜாம்பி வந்து வில்டனுக்கு நேரா கையை காமிச்சு கத்துது. வில்டன் உடனே ஓடி போய் பக்கத்துல இருக்கிற ரூம்குள்ள போறா. கூட வேலை செய்யறவன் நானும் வரங்கிறான். ஆனா அவனை வெளியே தள்ளி விட்டு அவன் மட்டும் உள்ள ஓடிடுறான். அவ இருக்கிற ரூம்ல இருந்து வெளியே பாக்குறான். அங்க ஃபுல்லா ஜாம்பிஸா இருக்கு. இங்கே சாண்டியை காட்டுறாங்க. ஜீப்க்கு மேல உட்காந்து பியர் குடிச்சுக்கிட்டு இருக்கா. அப்ப அங்க மெலனி வரா. அவளும் அவகிட்ட பியர் வாங்கி குடிச்சிட்டு ஜீப் மேல ஏறி உட்காந்துக்கிறா. அப்பதான் சாண்டி சொல்றா, அவங்களும் நம்மள மாதிரி தான், என்ன அவங்களுக்கு மூளை தான் வேலை செய்யாது, அவங்க வழியில நம்ம போகாம இருக்கிறதே நமக்கு நல்லது அப்படிங்கிறா. எங்க அப்பா வந்து ஒரு சோல்ஜரா இருந்தாரு. அவருக்கும் ஜாம்பி கடிச்சு அவர் ஜாம்பியா மாறிட்டாரு. அதுல வந்து அவரை கொன்னுட்டாங்க அப்படின்னு மெலினா அவளோட கதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்படி ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்கிறப்ப காட்டுக்கு நடுவுல இருந்து ஒரு ஜாம்பி மட்டும் நடந்து வந்துகிட்டு இருக்கு. சாண்டி உன் கண் எடு அப்படின்ட்டு மெலினி அங்க இருக்கிறவங்க எல்லாத்தையுமே போய் எழுப்புறா. சோடா புட்டி வெளியே வந்து பார்த்துட்டு அவனோட ஃப்ரெண்டையும் போய் எழுப்புறான். அந்த ஜாம்பி வந்து சாண்டிக்கு நேராவே வந்துகிட்டே இருக்கு. மெலினி டக்குன்னு கண் எடுத்து சுடு சுடுங்கிறா. ஆனா அவ தயங்கிட்டே இருக்கா. அது கிட்ட வர்றப்ப ஆர்ச்சர் வந்து சுட்டுறாரு. எல்லாருமே எந்திரிச்சு வந்து பாக்குறாங்க. அந்த ரெண்டு பைத்தியக்காரனுங்க அதை சொல்லி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. இவங்களுக்கு கைடா வந்து இது நமக்கு நல்லதே இல்லை, இதுங்கெல்லாம் எப்படி ரிலீஸ் ஆச்சு அப்படின்ட்டு ஜீப்ல இருக்கிற லைட்டை அப்படியே திருப்பி பாக்குறான். அந்த இடத்துல ஃபுல்லா ஜாம்பியா இருக்கு. ஆர்ச்சர் உடனே கன் எடுத்து சுட ஆரம்பிச்சிடறாரு. எல்லாத்துக்குமே ஹெட்லயே வச்சுக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா அவங்க இருக்கிற டென்ட்டை சுத்தியுமே ஜாம்பியா இருக்கு. எல்லாருமே கன் எடுத்துட்டு ஆளுக்கு ஒரு மூலையில சுட ஆரம்பிச்சிடறானுங்க. சாண்டியும் மெலனியும் டென்ட்டுக்கு பக்கத்துல ஓடி போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. கைடா வந்தவன் ஜீப்ல இருக்கிற போனை ஆன் பண்ணி டக்குன்னு இங்க வாங்க ஆபத்து அப்படின்னு கூப்பிட்டு இருக்கான். ஆனா போன்ல பாத்தீங்கன்னா வெறும் டேஞ்சர் டேஞ்சர்னு மட்டும்தான் சொல்லிக்கிட்டு இருக்கு. லூயஸ் எல்லாம் கண்ணே எடுக்காம வெறித்தனமா அந்த ஜாம்பியை பார்த்து சுட்டுக்கிட்டு இருக்கான். இந்த ஜோக்கருங்க பக்கத்துல பயந்துகிட்டே சுட்டுக்கிட்டு இருக்காங்க. ஜீப்பையும் அவன் ஸ்டார்ட் பண்ணி பாக்குறான். ஆனா ஜீப்பும் ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. ஆர்ச்சர் கிட்ட வேற புல்லட் தீந்துருது. உடனே புல்லட்னு வேற கத்துறாரு. மெலனி ஓடி போய் புல்லட் எடுக்க போறா. அங்க அவளுக்கு முன்னாடி ஒரு ஜாம்பி வந்துருது. ஆனா பின்னாடி இன்னொரு ஜாம்பி வந்து அவளை புடிச்சிருது. ஜாண்டி போய் மெலனியை காப்பாத்திட்டு வா நம்ம ஜீப்கே ஓடிலான்ட்டு ரெண்டு பேரும் ஜீப்புக்கு ஓடி வராங்க.
மெலனி ஆர்ச்சர் கிட்ட புல்லட்டை தூக்கி போட்டுறா. ஆனா இந்த கைடா வந்தவன ஒரு ஜாம்பி பிடிக்க பாக்குது. ஆர்ச்சர் கரெக்டா அதை சுட்டுறாரு. மெலனி, ஜாண்டி, லூயிஸ் அந்த ஸ்பைக் மண்டே இவங்க எல்லாமே ஜீப்புக்கு மேல ஏறிடுறாங்க. ஸ்பைக் மண்டையனும் லூயிஸும் ஜீப்புக்கு மேல இருந்து எல்லா ஜாம்பியும் சுட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த சோடா புட்டிய வா மேல ஏறுன்னு கூப்பிடுறான். இவனும் ஏற போறப்ப ஒரு ஜாம்பி வந்து இவனோட கையை கடிச்சிருது. பக்கத்துல இருக்கிற ஜாம்பியுமே வந்து அவனை எல்லாம் கடிச்சிருதுங்க. அவன் அங்கேயே இறந்துடுறான். ஆர்ச்சரும் லூயிஸ் கைடு தொடர்ந்து 3 பேரும் சுட்டுக்கிட்டே இருக்காங்க. அந்த ஸ்பைக் மண்டையன் வேற பாவம், அவன் செத்ததை பார்த்து அழுதுகிட்டு இருக்கான். அப்ப ஆர்ச்சர் வந்து சுடுறதெல்லாம் நிறுத்துங்க நிறுத்துங்க அப்படின்னு கத்துறாரு. அப்புறம் அங்க வந்து ஜாம்பி எல்லாத்தையுமே அவங்க கொன்னுட்டாங்க. அப்புறம் அவன் நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா காலையில விடிஞ்சிருது. எல்லாத்துக்கிட்டையும் என்னென்ன வெப்பன்ஸ் இருக்கு, அப்புறம் எவ்வளவு புல்லட் இருக்குன்னு எல்லாருமே செக் பண்ணிக்கிறாங்க. அண்ட் லூயிஸ் சொல்றான், யாரும் கவலைப்படாதீங்க, தப்பு நடந்துருச்சு, இந்நேரம் ரெசார்ட்ல எல்லாம் தெரிஞ்சிருக்கும், இந்நேரம் நம்மளை தேடி வருவாங்க அப்படிங்கிறான். கைடா வந்தவன் சொல்றான், இல்ல எல்லாமே ஓப்பன் ஆயிருச்சு, அங்கேயுமே சிச்சுவேஷன் இப்போ ரொம்ப டேஞ்சரா இருக்கும், வைரஸ் எல்லாம் பரவாம இருக்கிறதுக்கு அரசாங்கம் இந்த ஐலாண்டே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. எத்தனை மணிக்குன்னு ஆர்ச்சர் கேட்கறாரு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அப்படின்னு அந்த கைடா வந்தவன் சொல்றான். ஆர்ச்சர் சரி வாங்க நம்ம எப்படியோ ஒண்ணு இங்கிருந்து வெளியே போயிடலாம் அப்படிங்கிறாரு. அது ரொம்ப கஷ்டம், கார் இல்லாம நம்மளால போக முடியாது அப்படின்னு அந்த கைடு சொல்றான். மெலனி வந்து நம்ம தான் நேர் வழியில வரல, இல்ல குறுக்கு வழியில தான் வந்தோம், கண்டிப்பா இங்கிருந்து வெளியே போகிறதுக்கு வேற வழி ஏதாச்சும் இருக்கும் அப்படிங்கிறா. கைடா வந்தவன் ஒரு வழி இருக்குன்ட்டு ஜீப்ல இருந்து ஒரு மேப் எடுத்து காமிக்கிறான். இப்போ நம்ம இங்க நின்று இருக்கோம், இடையில பாத்தீங்கன்னா சின்னதா ஒரு டவுன் இருக்கு, அதை மட்டும் கிராஸ் பண்ணிட்டோம்னா நம்ம அங்க இருக்கிற கம்யூனிகேஷனுக்கு போயிடலாம் அப்படிங்கிறான். ஆனா லூயிஸ்க்கு வந்து இந்த பிளான் சரியா படலங்கிறான். ஆர்ச்சர் வந்து இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, வாங்க நம்ம டக்குன்னு கிளம்பலாம் அப்படிங்கிறாரு. சரின்னு எல்லாருமே அங்கிருந்து கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஸ்பைக் மண்டே அவன் போட்டிருக்கிற கோட் எடுத்து சோடா புட்டியோட முகத்துல போட்டு அவன் கையில மாட்டிருக்கிற ஒரு செயினை எடுத்துக்கிறான். அப்புறம் எல்லாருமே அங்கிருந்து நடக்க ஆரம்பிச்சிடறாங்க. இங்க ரெசார்ட்ல பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காவே ஒரு பாம்பு வந்து ஆன் ஆயிருது. இந்த மாதிரி பிரச்சனை ஏதாச்சும் நடந்ததுன்னா இப்படி வெடிக்கிற மாதிரி செட் பண்ணி வச்சிருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா இன்னும் 5 மணி நேரம் தான் டைம் காமிச்சிட்டு இருக்கு. இவங்க இங்க நடந்து போய்கிட்டு இருக்கிறப்ப லூயிஸ் வந்து ஆர்ச்சரை பார்த்து மெலினிட்ட அவனை பாரு, அவனை பார்த்தாலே பொய்யானவனாட்டு இருக்குன்னு அவரை பத்தி தப்பா சொல்லிக்கிட்டு வரான். இந்த ஸ்பைக் மண்டையன் வேற அவனை நினைச்சு சோகத்திலேயே வந்துகிட்டு இருக்கான். அப்ப சாண்டி போய் அவனுக்கு ஆறுதல் சொல்லி கை கொடுத்து ஃப்ரெண்ட் ஆயிடுறா. ஆர்ச்சர் வந்து சடனா நின்று எல்லாத்தையுமே நில்லுங்க அப்படிங்கிறாரு. அப்ப லூயிஸ் வந்து நான் உங்களை ஒரு கேள்வி கேட்கறேன், உங்களை யார் இந்த கூட்டத்துக்கு தலைவனாக்குறாங்க அப்படிங்கிறான். அது நீங்க தான் என்ன ஃபாலோ பண்ணிட்டு வரீங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டு போறாரு. திரும்பவும் எல்லாருமே நடந்து போறப்ப ஆர்ச்சர் கையை காமிச்சு நில்லுங்க அப்படிங்கிறாரு. காட்டுக்குள்ள இருந்து ஒரு சாம்பி வந்து அந்த ஸ்பைக் மண்டையனை கடிக்க பாக்குது. கைடா வந்தவன் டக்குன்னு அதை சுட்டுறான். சுட்டோன்னே தான் அதை பாக்குறான். அது அவனோட ஃப்ரெண்டு. அவ்வளவு சீக்கிரமா இதெல்லாம் எப்படி பரவச்சு, யார் இதெல்லாம் ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்னு அவன் புலம்புறான். அந்த ஸ்பைக் மண்டையை சொல்றான், கவலைப்படாதீங்க ப்ரோ, இதெல்லாம் உங்கனால இல்ல, இதெல்லாம் அந்த வைரஸ்னால தான், மொத்த சிஸ்டமே ஹேக் ஆயிருச்சாட்டு இருக்கு அப்படிங்கிறான். யார் இதெல்லாம் பண்ணிருப்பா அப்படின்னு சாண்டி கேக்குறா. எனக்கு தெரியல, யாரா வேணாலும் இருக்கலாம், உள்ள இருக்கிறவன் எவனோ ஒருத்தன் வேலையை பார்த்துட்டான் அப்படின்னு அவன் சொல்றான். அப்பதான் இவ யோசிச்சுக்கிட்டே வரா, ஒருவேளை இது நம்மளாலதான் ஆயிருச்சோ அப்படின்னு. அப்புறம் எல்லாருமே ஒரு கேட்டை பாக்குறாங்க. இது என்ன சேஃப் தானே அப்படின்னு அந்த கைடு கிட்ட கேக்குறாங்க. சேஃப் தான், இதை தாண்டி தான் நம்ம போயாகணும் அப்படிங்கிறான். லேடிஸ் தான் ஃபர்ஸ்ட் போங்க அப்படின்ட்டு அவங்க எல்லாம் அனுப்புறப்ப பின்னாடி ஜாம்பிஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிருது. ஆர்ச்சர் வந்து கன் எடுத்து எல்லாத்தையுமே சுட ஆரம்பிச்சிடுறாரு. மெலனி போறப்ப கார்க்குள்ள இருந்து ஒரு ஜாம்பி அவளை கடிக்க பாக்குது. சாண்டி திரும்பி அதை சுட்டுறா. அங்க ஜாம்பிஸும் இருக்கிறத விட நிறைய வர ஆரம்பிச்சிருதுங்க. அந்த கைடும் ஆர்ச்சரும் சுட்டுக்கிட்டே இருக்காங்க.
ஆர்ச்சர் வந்து நீ போ ஃபர்ஸ்ட் அப்படின்னு அவனை அமுச்சு விட்டுறாரு. இருக்க இருக்க அதுங்கெல்லாம் கிட்டையுமே வந்துருதுங்க. அவன் வேற கேட்டுக்குள்ள மாட்டிக்கிறான். அப்புறம் அவனை அந்த சைடு தள்ளி விட்டுறாரு. ஸ்பீடா ஒரு ஜாம்பி இவர் கிட்டேயே வந்துருது. அந்த கைடு சுட்டு இவரை காப்பாத்திடுறான். ஆர்ச்சர் கிட்ட கன்னை கொடுத்துட்டு அந்த கைடு நின்னுகிட்டு இருக்கிறப்ப அவன் பின்னாடி ஒரு ஜாம்பி வந்து அவனோட கழுத்திலேயே கடிச்சிருது. இல்ல இல்ல இப்படி நடக்கூடாதுன்னு அவன் வேற பயத்திலே சொல்லிக்கிட்டு இருக்கான். மெலனி வந்து ஒன்னும் ஆகாது பயப்படாதீங்க அப்படிங்கிறா. பேசிக்கிட்டு இருக்கிறப்ப லூயிஸ் வந்து கன் எடுத்து டக்குன்னு அவனோட நெத்தியிலேயே சுட்டுறான். மெலனி வந்து லூயிஸே பார்த்து நின்னுகிட்டு இருக்கா. அந்த ஸ்பைக் மண்டே நம்ம கதை முடிஞ்சது போங்க அப்படிங்கிறான். ஆர்ச்சரும் மத்தவங்களும் அங்கிருந்து டக்குன்னு போலாம் அப்படின்ட்டு அங்கிருந்து நடக்க ஆரம்பிச்சிடறாங்க. ரெசார்ட்ல அந்த பாம்பு அடிக்கிறதுக்கு இன்னும் 2.75 மணி நேரம் தான் இருக்கு. இந்த ஸ்பைக் மண்டையை சாண்டிட்ட நீ அந்த ஆள் பின்னாடி போகாத, அவன் பார்க்கறதுக்கு பொறிக்கு மாதிரி இருக்கான் அப்படின்னு அவளை கரெக்ட் பண்ண பாக்குறான். லூயிஸ் வந்து இப்ப நம்ம பேச போறது இல்லையா அப்படிங்கிறான். நீ தானே அந்த போர்ல இருந்த அப்படின்னு மெலனி கேட்கறான். அட சாண்ட் அவன் அங்கிருந்து போயிடுறான். ஆர்ச்சர் சொல்றாரு அதை பத்தி பெருசா நினைக்காத, அதெல்லாம் நடக்கிறதா அப்படிங்கிறான். அதனால இதெல்லாம் சரியாயிராதே, உன் பாய் ஃப்ரெண்டு உனக்காக தான் இந்த தீவுக்கே வந்திருக்கான் அப்படின்னு இவர் சொல்றாரு. சரி நீங்க ஏன் இங்க வந்தீங்க அப்படின்னு அவ கேட்கறா. எனக்கு இந்த ஒரு விஷயம் தான் தெரியும் அப்படின்னு அவர் சொல்றாரு. நீங்க டஃபா இருக்கிற மாதிரி நடிக்கிறீங்க, உங்களுக்கு தப்பிச்சு போக வழி இருந்தும் நீங்க ஏன் எங்க பின்னாடி வந்துகிட்டு இருக்கீங்க, ஏன்னா மேப் உங்ககிட்ட தான் இருக்கு அப்படின்னு அவர் காமெடி பண்றாரு. போயிட்டு இருக்கிறப்ப அப்பதான் அவங்க அங்க ஒரு வழி இருக்கிறதா பாக்குறாங்க. ஆர்ச்சர் சொல்றாரு அங்க போனது எல்லாருமே திரும்பி பார்க்காம நடக்க ஆரம்பிங்க. சாண்டியை பார்த்து நீ வந்து இதுல ஃபுல்லா இன்வால்வ் ஆகணும் அப்படிங்கிறாரு. அந்த ஸ்பைக் மண்டையன் யோ அமைதியாரியா என்னையா வளர்ற அப்படிங்கிறான். இவளை பத்தி உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு அவர் கேட்கறாரு. அவளை பார்த்து அன்னைக்கு நைட்டு எதுக்காக செக்யூரிட்டிக்கு தெரியாம வெளியே சுத்திட்டு இருந்த, அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு மெலினியும் கேட்கறா. அதுக்காக என்ன ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வெளியே சுத்துறதானே அப்படின்னு அந்த ஸ்பைக் மண்டையன் சொல்றான். ஒழுங்கா எல்லா உண்மையும் சொல்லு அப்படின்னு ஆர்ச்சர் சொல்றாரு. அப்பதான் அவ அவளை பத்தி எல்லா உண்மையுமே சொல்றா. நீ என்ன ஜாம்பிக்கான போராளி அப்படின்னு லூயஸ் சொல்றான். அந்த ஸ்பைக் மண்டையன் என்ன பண்ண, எதை வச்சு சிஸ்டம் ஹேக் பண்ண அப்படிங்கிறான். தெரியல, அவங்க கொடுத்த கோடு தான் நான் அதுல போட்டேன், அப்புறம் ஏதோ இந்த கார்டை தான் யூஸ் பண்ணேன், இதுல என்ன இருக்குன்னே எனக்கு தெரியாது அப்படிங்கிறா. நீ என்ன விளையாடுறியா, அவங்க உன்னை நல்லா ஏமாத்திட்டு இருக்காங்க, நீ ஃபைலை டவுன்லோட் பண்றப்ப அவங்க ஏதோ ஒன்று அதுல அப்லோட் பண்ணிட்டாங்க அப்படின்னு அந்த ஸ்பைக் மண்டே சொல்றான். அப்ப இங்க இறந்தவங்களுக்கெல்லாம் நீ தான் காரணம் அப்படின்ட்டு லூயஸும் மத்தவங்க எல்லாம் போறாங்க. ஜாக் இதை நான் வேணும்னே பண்ணல அப்படிங்கிறா. இதை போய் நான் எப்படி என் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லுவேன் அப்படின்னு அவன் கோவிச்சுட்டு போறான். சாரி அப்படிங்கிறா. சரி விடு, நாங்க ஒன்றும் உன்னை தனியா விட்டுற மாட்டோம் அப்படின்னு மெலனி சொல்றா. அப்புறம் அவங்க எல்லாருமே சத்தம் போடாம அந்த சிட்டிக்குள்ள போறாங்க. பாதி இடத்துல மனுஷங்கள்லாம் செத்து அப்படியே போனமா கிடக்குறாங்க. அப்புறம் அவங்க எல்லாம் அப்படியே நடந்து போறப்ப ஜாம்பி வர்ற சவுண்டு கேக்குது. அவங்க எல்லாம் ஒரு ரூம்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. ஜன்னல் இருந்து வெளியே பாக்குறாங்க. வெளியெல்லாம் ஜாம்பி நிறைய வந்துருச்சு. ஒரு வழியில பாத்தீங்கன்னா ஜாக் இங்கிருந்து அங்க ஓடி போயிட்டு வாங்க ஜாம்பி எல்லாம் வரல அப்படிங்கிறான். மெலனியும் லூயஸும் அங்கிருந்து ஓடி போயிடுறாங்க. ஸ்பைக்கு மண்டையனும் ஜாண்டியும் அங்கேயே நின்னுறாங்க. இடையில பாத்தீங்கன்னா ஜாம்பி எல்லாம் ஓடி போகுது. ஆர்ச்சர் வந்து அங்கேயே இருங்க அப்படின்ட்டு எட்டி பாக்குறாரு. அங்க நிறைய ஜாம்பி வருது. அவங்க ரெண்டு பேர்த்தையுமே நீங்க சுத்தி வந்துருங்க அப்படின்ட்டு ஆர்ச்சர் மெலனி லூயஸும் இங்கிருந்து ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. ஜாண்டியும் ஸ்பைக்கு மண்டையும் இன்னொரு பக்கம் ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. மெலனி ஆர்ச்சர் அவங்க எல்லாருமே அந்த டவர் கிட்ட போயிடுறாங்க. இவங்க ரெண்டு பேர்த்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே மெது மெதுவா பயந்துகிட்டே வராங்க. அப்ப இந்த ஸ்பைக் மண்டையன் ரொம்ப பயந்துட்டு ஒரு இடத்துலயே நின்னுக்கிறான். சாண்டி வந்து திரும்ப போய் அவனை கூப்பிடுறப்ப அவளோட பின்னாடி இன்னொரு ஜாம்பி வந்துருது. அதை வந்து சுட்டுறா. ஓடி போறப்ப அங்க நிறைய ஜாம்பிங்க வந்துருது. கீழ இருந்து பில்டிங்க்கு மேலேயே ஓடி போயிடுறாங்க. அப்ப பாத்தீங்கன்னா அந்த வழியில இடையிலேயே ஒரு ஜாம்பி ஒண்ணு இருக்கு. அதை தாண்டி போலான்ட்டு போறப்ப திடீர்னு கண்ணை முழிச்சிட்டு அந்த ஸ்பைக் மண்டையனை கடிக்க பாக்குது. சாண்டி கன் எடுத்து சுடலான்னு பாக்குறா. அந்த கன்னையும் தட்டி விட்டுருது.
அதுகிட்ட இருந்து இழுத்து எப்படியோ அந்த ஸ்பைக் மண்டையனை காப்பாத்திடுறா. ஆனா ஓடி போறப்பதான் தெரியுது அவளோட கையில அந்த ஜாம்பி கடிச்சிருச்சுன்னு. என்னை மன்னிச்சிருன்னு அந்த ஸ்பைக் மண்டையங்கிட்ட அந்த கார்டை கொடுத்துட்டு இங்கிருந்து போயிருன்னு அவனை துரத்தி விட்டுறா. அதுக்கப்புறமா அவ பின்னாடி நிறைய ஜாம்பி அங்க ஓடி வந்து அவளை கொன்றுதுங்க. இந்த ஸ்பைக் மண்டையும் ஓடி வரப்ப பாத்தீங்கன்னா அவன் பின்னாடியும் நிறைய ஜாம்பி துரத்திட்டு வருது. அதை பார்த்துட்டு இவங்க எல்லாருமே ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு கேட்டுக்கு பின்னாடி போயிட்டு அங்க இருக்கிற கதவை லூயிஸ் சுட்டுட்டு வாங்க நம்ம ஓடிடலாம் அப்படிங்கிறான். இவங்க ரெண்டு பேரும் அந்த ஸ்பைக் மண்டையனுக்காக வெயிட் பண்றாங்க. அவனும் பாத்தீங்கன்னா உள்ள ஓடி வந்துடுறான். டக்குன்னு அந்த கேட்டை மூடிடுறாங்க. சாண்டி எங்கன்னு கேட்கறான். சாண்டி உயிரோடு இல்லை அப்படின்னு அவன் சொல்றான். அப்புறம் இவங்க எல்லாருமே அதுக்குள்ள போக ஆரம்பிச்சாங்க. அந்த பாம்பு வெடிக்கிறதுக்கு பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு மணி நேரம் தான் இருக்கு. உள்ள போய் ஒரு டோரை ஓப்பன் பண்ணி பாக்குறாங்க. ஆனா அது ஓப்பன் ஆக மாட்டேது. அப்புறம் அதுக்கு சைட்ல இன்னொரு வழி இருக்கு, இதுல போலான்ட்டு எல்லாருமே அதுல போறாங்க. அங்க போயிட்டு ஒரு டோரை ஓப்பன் பண்ணி பாக்குறான். அந்த ரூம் ஃபுல்லா இருட்டாவே இருக்கு. அந்த ஸ்பைக் மண்டே நான் வரமாட்டேன், அதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னே தெரியல அப்படிங்கிறான். அப்ப பின்னாடி ஜாம்பி வர்ற சவுண்ட் எல்லாம் கேக்குது. சரின்ட்டு எல்லாருமே அதுக்குள்ள போயிடுறாங்க. அதுக்குள்ள எல்லாம் பாத்தீங்கன்னா கூண்டு மாதிரி வழியெல்லாம் இருக்கு. அந்த ஜாம்பி எல்லாம் ஓடி வர்ற சவுண்டு கேக்குது. இவங்க எல்லாம் ஸ்பீடா ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. அதை தாண்டி போனா சைட்ல எல்லாம் இறத்தடிக்கிற கம்பியா இருக்கு. ஒரு வழியா அது எல்லாத்தையுமே எப்படியோ தாண்டி வந்துடுறாங்க. லூயிஸ் வந்து இருங்க ஒரு நிமிஷம், ஏன் நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம், அந்த ஸ்பைக் மண்டினும் நம்ம எப்படி தப்பிக்க போறோம் அப்படின்னு கேட்கறான். அப்போ ஒரு ஜாம்பி மேல இருந்து வந்து ஸ்பைக் மண்டையனோட கழுத்திலேயே கடிச்சிருது. அவன் கீழே விழுந்துடுறான். ஆர்ச்சர் வந்து கரெக்டா அதை சுட்டுறாரு. அவனுக்கு வாயெல்லாம் ரத்தமா வந்துகிட்டு இருக்கு. மெலனி போய் உனக்கு ஒன்னும் ஆகாதுங்கிறா. ஆர்ச்சர் வந்து இங்க பாரு வா நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்றாரு. அவ வந்து தனியா போய் நின்னுக்கிறா. ஆர்ச்சர் வந்து அவனை சுட்டுறாரு. அதுக்கப்புறமா ஒரு கதவை திறந்துட்டு போறாங்க. மெலனி ஃபர்ஸ்ட் சீன்லயே ஒரு பொண்ணை கொஞ்சிருப்பா. அந்த பொண்ணு டென்ட்டுக்குள்ள இருந்து சாம்பியா மாதிரி வெளியே வரா. அங்க நிறைய சாம்பிங்க வருது. இவங்க எல்லாம் திரும்பவும் உள்ள ஓட ஆரம்பிச்சிடறாங்க. ஆர்ச்சர் வந்து அந்த கதவை பிடிச்சி தள்ளிக்கிட்டு இருக்காரு. சாம்பி எல்லாம் உள்ள வர பாக்குது. அதுக்கு ஆப்போசிட்டா இருக்கிற கதவுலையுமே ஜாம்பி எல்லாம் உள்ள வர பாக்குதுங்க. மெலனி அந்த கதவை அடைச்சிட்டு ஆர்ச்சருக்கு போய் உதவி செய்யறா. லூயிஸையும் கூப்பிடுறா. ஆனா லூயிஸ் வந்து உதவி செய்யாம இவங்களை ஏமாத்திட்டு நடுவில் இருக்கிற சங்கிலியிலேயே மேல ஏறி போயிடுறான். ஆர்ச்சர் வந்து அவளையுமே நீயும் போ நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிறாரு. ஆனா அவ போக மாட்டேங்கிறா. அவளை எப்படியோ கட்டாயப்படுத்தி அவளை அனுப்பி வச்சிடறாரு. அவ அந்த செயினை பிடிச்சி மேலே ஏறிறா. ஆர்ச்சரையும் இங்க வாங்க அப்படின்னு கூப்பிடுறா. அது உங்ககிட்ட தான் இருக்கு, சாண்டியோட கீயை நீ எப்படியோ வெளியே கொண்டு போயிருன்ட்டு அவர் கதவை திறந்துட்டு சுட்டுக்கிட்டே உள்ள போயிடுறாரு. அந்த பாம்பு வெடிக்கிறதுக்கு பாத்தீங்கன்னா இன்னும் காமன் நேரம் தான் இருக்கு. கீழே ஒருத்தர் செத்து கிடக்குறான். அவன் கையில இருந்து கன் எடுத்துட்டு மெலனி அப்படியே மெதுவா மேலே ஏறி கதவை திறந்து உள்ள போறா. அங்கேயும் பாத்தீங்கன்னா ஜாம்பிஸோட சவுண்டு கேக்குது. அவ கீழே ஒளிஞ்சுக்கிறா. மெதுவா அப்படியே முன்னாடி போறா. முன்னாடி போயிட்டு ஒரு செவுத்துக்கு பின்னாடி நின்னுக்கிறான். அந்த ஹோட்டல்ல இருந்தவங்க எல்லாருமே ஜாம்பியா மாறிட்டாங்க. சரி அதை சுடலான்ட்டு போறப்ப அங்க லூயிஸ் உள்ள வந்துடுறான். உள்ள வந்து கதவை சாத்திடுறான். மெலனி வந்து நீ என்னை விட்டு போயிட்டு இல்ல அப்படிங்கிறான். இல்ல நீ நினைக்கிறது தப்பு, நான் போனதா சரி அப்படின்ட்டு அவனோட கையை காமிக்கிறான். அந்த ஜாம்பி இவனையும் கடிச்சிருதுங்க. மெலனி அவனோட நெத்திக்கு நேரா கண்ணை வச்சிடறான். ஆனா அவனை வந்து சுட முடியல. அப்புறம் அவன்கிட்டே கண்ணை கொடுத்துட்டு அவ போயிடுறான். அப்புறம் அவனே சுட்டுக்கிறான். அந்த இடத்துக்கு ஜாம்பி வந்தது. மெலனி இன்னொரு கன் எடுத்துட்டு அங்கிருந்து போயிடுறா. அங்க உள்ள போயிட்டு ஒரு இடத்துக்கு நேரா கண்ணை வச்சுக்கிட்டு ஜாம்பி வருதான்னு பாத்துக்கிட்டே போறா. வில்டன் அப்ப உள்ள இழுத்துட்டு என்ன சுற்றாதான் நான் நார்மலா தான் இருக்கேன் அப்படிங்கிறா. இங்க இருக்கிற ஒரே வழி எமர்ஜென்சி ஏரியா தான், அங்க போயிட்டோம்னா நம்ம ஈஸியா தப்பிச்சிடலாம் அப்படின்னு வில்டன் சொல்றான். நீ ஒரு மிருகம், அந்த சின்ன பொண்ணு இங்க வந்தவங்க எல்லாத்தையுமே நீ தான் ஜாம்பியா மாத்திருக்க, என்ன வளர்ற, நான் ஒரு பிசினஸ் உமன், நீயும் தானே காசு கொடுத்து வந்த, ஒழுங்கா கண்ணை கொடுன்னு ரெண்டு பேருமே சண்டை போட்டுக்கிறாங்க. கன் அப்புறம் கீழே விழுந்துருச்சு. வில்டன் வந்து அந்த கண்ணை எடுக்க போறப்ப ஜாம்பி எல்லாம் உள்ள வந்துருதுங்க. வில்டனை எல்லா ஜாம்பியுமே கடிச்சு கொண்டுதுங்க. மெலனி அங்க நிக்காம குடு குடுன்னு ஓட ஆரம்பிச்சிட்டா.
நிறைய சாம்பி அவளை துரத்துதுங்க. அவள் நிற்காம ஓடிக்கிட்டே இருக்கா. அந்த பாம்போட டைமும் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. அவள் அந்த ரெசார்ட்டை விட்டு வெளியே ஓடி வந்துட்டா. அந்த தீவில் இருக்கிற மொத்த சாம்பியுமே இவளை பார்த்துருதுங்க. அப்புறம் இவளை துரத்தவும் ஆரம்பிச்சிருது. அந்த இடத்துக்கு நிறைய அந்த ராணுவ ஜெட்டு எல்லாமே வந்துருது. அவங்களும் பார்த்தீங்கன்னா ராக்கெட் பாம்புனா அந்த தீவுல போட ஆரம்பிச்சிடறாங்க. மெலனி ஓடி போய் அந்த தீவுல இருந்து தண்ணியிலேயே குதிச்சிட்றா. எப்படியோ இவ தண்ணிக்குள்ள குதிச்சு தப்பிச்சுட்டு மேலே பார்த்துக்கிட்டு இருக்கா. ஹெலிகாப்டர்லாம் வந்து இவளை காப்பாத்திருது. அதுக்கப்புறமா நியூஸ்ல ஒரே ஒருத்தர் தான் தப்பிச்சிருக்காங்க, அது மெலனின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்பதான் ஆர்ச்சரையும் காமிக்கிறாங்க. ஆர்ச்சர் இன்னும் உயிரோட தான் இருக்காரு. அந்த ரெசார்ட்டோட ஓனர் எங்க மேல சுமத்தப்பட்ட பழி எல்லாமே பொய் தான் அப்படின்னு சொல்றான். மெலனி அந்த ஃபுட்டேஜ் எல்லாத்தையுமே நியூஸ் சேனல்லையும் கொடுத்துட்டா. அதை பார்த்து ஆர்ச்சரும் சிரிக்கிறாரு. அதுக்கப்புறம் மெலனியை காமிக்கிறாங்க. அவளுக்கு வைரஸால ஏதாச்சும் இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கான்னு பாக்குறாங்க. ஆனா அவன் நல்லா தான் இருக்கா. ஃபர்ஸ்ட் காமிச்ச நியூஸ் சேனல் அதே மலை மேல நின்று மறுபடியும் நியூஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கிறப்ப தண்ணியிலிருந்து நிறைய ஜாம்பிஸ் ஓடி வர ஆரம்பிச்சிருது. அதோட படத்தை முடிச்சிடுறாங்க. ஓகே கைஸ், உங்களுக்கு இந்த படம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி மூவியெல்லாம் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் இன்னொரு நல்ல மூவில சந்திக்கிறேன். டாட்டா.